சாமி கொஞ்சம் அமைதியா இருங்க சாமி.
உங்களை பாதம் தொட்டு இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். வாங்க, ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லாரும் வந்து பொதுமக்கள் எல்லாரும் இதை வந்து எப்படி இந்த திருவிளக்கு பூஜை நடக்கின்றது.
தீபத்தினுடைய முகம் வந்து உங்களை பார்த்தாப்புல இருக்கணும். முகத்தை நேரா குத்துவிளக்கோட கண்ணுல தீயெல்லாம் சுவாமி சரணமையப்பா. சாமி தீபத்தை ஏத்திட்டு அவங்க கொடுத்திருக்க அந்த மஞ்சள் கிழங்கு, கயிறு, வளையல் எல்லாத்தையுமே குத்து விளக்குக்கு வந்து கட்டி விட்டுருங்க.
பக்தர்களே, உட்கார்ந்து பக்தர்கள் எல்லாமே தீபம் ஏத்துனதுக்கு அப்புறம் எல்லாமே சேர்ந்து உங்க வாய் திறந்து சொல்லுங்க. அப்பவே ஐயப்ப செவி திறந்து ஓடியாருவான். ஹரி ஓம் சுவாமியே.
முடிவில் முடிவில் ஆற்றல் ஆற்றல் உடையாய் போற்றி உடையாய் போற்றி மூவுலகும் மூவுலகும் தொழும் தொழும் முத்தோய் போற்றி முத்தாய் போற்றி அணையிலா அணையிலா செல்வம் செல்வம் தருவாய் போற்றி தருவாய் போற்றி ஆனந்த ஆனந்த அறிவொளி அறிவொளி விளக்கு.